Hello miss, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜங்குக்கோட ஒன் ஷாட் தான் பார்க்க போகிறோம். Episode number 19. Last எபிசோடில் ஓயினுக்கு குழந்தை பிறந்ததையும் ஜங்குக்கோ டேயங்கும் ஓயின் கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதையும் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு ஸ்டோரிக்குள்ளே போய் பார்க்கலாம். ஜங்குக்கு வந்து டேயங்கிட்ட சொல்கிறான், டேய் மச்சான் எனக்கு ஏதாவது ஆனிச்சுன்னா என் குழந்தைங்களையும் ஓயினையும் நீ பத்திரமா பார்த்துப்பீல, எனக்கு பார்த்துப்பேன்னு நம்பிக்கை இருக்குடா அப்படிங்கும்போது, டேய் என்னடா லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க, இந்த இன்சிடென்ட் இப்படி நடந்துச்சுன்றதுக்காக நீ இதே பேசிக்கிட்டு இருப்பியா அப்படிங்கும்போது, அது இல்லைடா அப்படிங்கும்போது நீ எதுவும் சொல்லாத அப்படிங்கும்போது கரெக்டாக ஜங்குக்கோட அசிஸ்டன்ட் வந்து வந்துடுறான். பாஸ் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது, இல்லை எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது இப்போ தான் வந்து ஹாஸ்பிட்டல் வரதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்றதை காட்டுறாங்க. ஜங்குக்கை வந்து இவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த கேங்ஸ்டர் வந்து கடத்தியிருப்பான். கடத்தி இந்த மாதிரி அந்த முக்கியமான டாக்குமெண்ட் எங்கே வச்சிருக்க, அந்த டாக்குமெண்ட்டை முதல்ல என்கிட்ட கொடு அப்படிங்கும்போது ஜங்குக்கு வந்து அது கொடுக்க முடியாது, அது என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி பார்க்குறான். எனக்கு தெரியும் உன் அசிஸ்டண்ட்டை தானே கொடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அவன் அசிஸ்டண்ட்டை கால் பண்ணி இந்த மாதிரி நீ இப்போ நீ மட்டும் கொடுக்கல உன் பாஸை நான் இங்கேயே கொன்னுடுவேன் அப்படிங்கும்போது, இல்லை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவனும் வந்து சொல்கிறான். அதுக்கப்புறம் அவனோட அசிஸ்டன்ட் என்ன பண்ணுறான்னா டேயும் கால் பண்ணி இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறான். அந்த டாக்குமெண்ட் விஷயம் எதுவும் சொல்லலை, பட் வந்து ஜங்குக்கு கடத்திருக்காங்க, இந்த இடத்துல இருக்காங்கன்னு மட்டும் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பான். சரிண்ணா அவனும் வந்து என்ன பண்ணுறான்னா உடனே டேயிங் வந்து ஸ்பாட்டுக்கு போயிடுறான். ஸ்பாட்டுக்கு போய் அங்கே இருக்க பாதி பேர் வந்து அடிச்சு போடுறான். ஜங்குக்கும் வந்து கட்டா ஊத்துட்டு எப்படியோ வந்து டேயிங்க்கு ஹெல்ப் பண்ணுறான். அப்புறம் மாறி மாறி ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைட் பண்ணி முடிக்க போகிற கட்டத்தில் என்ன ஆயிடுதுன்னா கேங்ஸ்டர் வந்து ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போகிறான். அதுக்குள்ளே வந்து அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துடுறாங்க. அதனால கேங்ஸ்டர் அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறான். அதுக்கப்புறம் டேயங்கும் ஜங்குக்கும் அங்கேருந்து வெளில வராங்க. டேயங் வந்து இது மாதிரி ஜங்கு கிட்ட கேட்குறேன், டேய் உனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கும், எனக்கு ஒன்றும் இல்லைடா அப்படிங்கும்போது கரெக்டாக நானி கிட்டேருந்து கால் வந்திருக்கும் டேயங்க்கு. இந்த மாதிரி டெலிவரி விஷயமா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம் அப்படின்றது அந்த நியூஸ் சொல்லியிருப்பாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஸ்பாட்டு கிளம்பிந்துரும். இதுதான் நடந்திருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து இப்போ அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அசிஸ்டண்ட்டும் இவ்வளோதான் நடந்திருக்கு அப்படிங்கும்போது டேயிங் வந்து கேட்குறான், அப்படி எந்த விஷயத்துக்காக அவன் உன்னை கடத்தணும், ஏதாவது மணி பர்பஸா, அப்படியே மணி பர்பஸாக இருந்தாலும் எதுக்கு அசிஸ்டண்ட்டை கால் பண்ணி அவன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வியெல்லாம் டேயிங் கேட்டுட்டு இருக்கான். இதுக்கான விடைகள் வந்து உனக்கு இப்போதைக்கு தெரிஞ்சுக்க வேணாண்டா, நான் நேரம் வரும்போது நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜங்குக்கு வந்து ஒரு குதர்க்கமாக சொல்லிட்டு அங்கேருந்து அசிஸ்டன்ட் கூட கிளம்புறான். நான் ஒரு 5 மினிட்ஸில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அசிஸ்டண்ட்டை போய் சொல்கிறான், அந்த டாக்குமெண்ட் சேஃபாக தானே இருக்குது, எக்காரணத்தை கொண்டு என் உயிரே போனாலும் சரி அந்த டாக்குமெண்ட்டை நீ வெளில கொடுத்துடவே கொடுத்துறாத, இந்த மாதிரி எத்தனை தடவை கடத்தல் விட்டாலும் சரி என் உயிரே போனாலும் சரி அந்த டாக்குமெண்ட் ரொம்ப முக்கியம், அது யார் கைக்கு போகணுமோ அவங்க கைக்கு போகிற வரைக்கும் அந்த டாக்குமெண்ட்டை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அசிஸ்டண்ட்டை சொல்கிறான். அவனும் உங்களோட கட்டளைப்படி நான் எல்லாமே செய்வேன் பாஸ் அப்படின்னு சொல்லி அவனும் அங்கேருந்து போயிடுறான்.
ஜங்குக்கு வந்து பேபி நேம் செரமனி பார்ட்டி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கான். அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க. பேபியோட நேமையும் வந்து அவன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறான். இந்த மாதிரி என்னோட பேபியோட நேம் வந்து மியா அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறான். டேங் ஒன்று சொல்கிறான், என்னடா பூனைக்குட்டியை கூப்பிட்ற மாதிரி மியா மியா நான் கூப்பிட்றது அப்படிங்கும்போது, டேய் என் பிரின்சஸ்க்கு அதுதான்டா நல்லாயிருக்கும், நான் அப்படி தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சரி ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லி அவனும் வந்து கூப்பிட்றான். மியா குட்டி மியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். சரி நீ கூப்பிட்டது போது போ நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் மாற்றி மாற்றி ஜாலியாக என்ஜாய் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்ட்டியும் தடபுடலாக நடந்துகிட்டு இருக்கு. டேங் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு அவன் ரூமுக்கு போகிறான். ரூமுக்கு போயிட்டு அவன் உட்காந்துருக்கும் போது அங்கே பிரேஸ்லெட் வந்து அவன் கண்ணுக்கு படுது. அதை எடுத்து வச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். உன்னை நான் என்னைக்கு தான் கண்டுபிடிக்க போகிறனோ, நான் வந்து உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி அப்படி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கான். ஜங்குக்கு வந்து அந்த சைடு வந்திருப்பான். டேயிங் வந்து இந்த மாதிரி சோகமாக உட்காந்துருக்கிறது பார்த்துட்டு டேயிங் கிட்ட வந்து கேட்குறான், டே மச்சான் என்னடா ஆச்சு, ஒரு மாதிரி சேடாக இருக்கே அப்படிங்கும்போது, அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மழுப்புறான். ஜங்குக்கு வந்து கேட்குறான், டேய் நான் உன் ஃப்ரெண்டு தானே, என்ன விஷயம்னு ஒழுங்காக சொல்லு அப்படிங்கும்போது, கையில் என்ன ஏதோ வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரேஸ்லெட்டை வாங்கி பார்க்குறான். ஏய் இது யாரோடது அப்படிங்கும்போது, அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறான். உடனே வந்து ஜங்குக் கேட்குறான், நீ யாரையாவது லவ் பண்ணுறியா அப்படிங்கும்போது, ஆமாம். சரி அவங்க யார், அவங்க பேர் எனக்கு தெரியாதுடா அப்படிங்கும். என்னது தெரியாதா, தெரியாமல் நீ எப்பட்றா லவ் பண்ணுற அப்படிங்கும்போது, நான் அவங்கள பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ ஒரு விஷயத்த சொல்ல வரேன். ஆனால் நான் அவங்கள வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதை மட்டும்தான் ஜங்குக் காதில் வாங்கியிருப்பான். அதுக்குள்ளே வந்து யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது. சரி ஓகேடா நீ கேரி ஆன் பண்ணு, நான் வந்து நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து போயிடுறான். டேங் வந்து ஃபீல் பண்ணிட்டே உட்காந்துருக்கான். ஓயின் வந்து குழந்தை அழுவுதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீடிங் பாட்டில் எடுக்கிறதுக்காக டேங்கோட ரூமை கிராஸ் பண்ணி போகலான்னு போவாள். அப்போ வந்து டேங் வந்து ஒரு மாதிரி சேடாக வந்து அந்த பிரேஸ்லெட் அங்கே டேபிளில் வச்சுட்டு போகிறத அவள் நோட் பண்ணுறான். என்ன பிரேஸ்லெட்டு, எதுக்கு இவன் இப்போ சேடாக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து அந்த பிரேஸ்லெட் எடுத்து பார்க்குறான். அவளுக்கு செம்ம ஷாக்கு, இந்த பிரேஸ்லெட் எப்படி இவன் கைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓயின் வந்து யோசிக்கிறா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு குழந்தை வேற அழுகுதுன்னு சொல்லிட்டு குழந்தைய பார்க்கறதுக்காக அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் எல்லாமே முடியுது. நைட்டு வந்து தூங்கலான்னு சொல்லிட்டு ஜங்குக்கு வந்து ரூமுக்கு வரான். ஓயின் வந்து குழந்தைய தூங்க வச்சுக்கிட்டு இருக்கா. ஜங்குக்கு வந்து கேட்குறான், என்னாச்சு ஓயின், ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு அவன் அமைதியாக உட்காந்துருக்கே அப்படிங்கும்போது, அது வந்து ஜங்குக் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்ல வரா. ஜங்குக் வந்து இது மாதிரி சொல்கிறான், அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும். டேங் வந்து யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறானா, அவன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தான், அவன் ஏதோ ஒரு பிரேஸ்லெட்டை வச்சுட்டு உட்காந்துருந்தான், ரொம்ப ஃபீல் பண்ணான். ஆனால் அந்த பொண்ணு முன்ன பின்ன பார்த்தது இல்லையா, ஆனால் அந்த பொண்ணு மேலே ஒரு லவ் மட்டும் இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறான். இது என்னன்னு எனக்கே புரியல ஓயன் அப்படிங்கும்போது, சரி ஓகே நீ தூங்கு, லேட் நைட் ஆகிட்டு அப்படிங்கும்போது அவளும் எதையோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்கா. ஜங்கு கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வரா, அவன் அதுக்குள்ளே தூங்கிடுறான்.
சரி ஓகே நான் இதை உங்ககிட்ட அப்புறம் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அதுக்கப்புறம் தூங்கிடுறா. நெக்ஸ்ட் மார்னிங் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஓயின் வந்து டேயங் கிட்ட கேட்குறா, டேயங் இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி சிங்கிளாகவே இருக்க போற, ஏதாவது ஒரு டேட்டாச்சும் போகலாம்ல, நான் வேணா உனக்கு ஏதாவது டேட் அரேஞ்ச் பண்ணி தரவா, எனக்கு தெரிஞ்ச நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க கூட சிங்கிளாக தான் இருக்காங்க, நீங்கள் வேணா அவங்கள ஏன் ட்ரை பண்ணக்கூடாது டேட்டுக்கு அப்படிங்கும்போது டேயங் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கான். ஓயின் வந்து கேட்குறா திருப்பி, ஏன் டேயங் ஏன் ஒரு மாதிரி சைலண்ட் ஆகிட்டா அப்படிங்கும்போது, நீ யாரையாவது லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவன் அதுக்கும் அமைதியாக இருக்கான். அதுக்கப்புறம் தயங்கி தயங்கி சொல்கிறான், ஆமாம் அப்படின்ற மாதிரி மண்டையை மட்டும் ஆட்டுறான். அதுக்கு ஓயின் வந்து சொல்கிறான், எதுக்கு இப்போ தலையாட்டுற, டேட்டிங் பண்ணுறதுக்கா இல்லை லவ் பண்ணுறன்றதுக்கா அப்படிங்கும்போது, நான் ஒரு பொண்ணை சின்சியராக லவ் பண்ணுறேன் அப்படிங்கும்போது, சரி அந்த பொண்ணோட பேர் என்ன ஊர் என்னன்னு சொல்லு, நான் வேணா உனக்கு பேசி முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓயினும் சொல்கிறா. அது எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இல்லை எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து வேக வேகமாக போயிடுறான். அவனுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. ஓயின் வந்து அப்படியே பார்க்குறா. சரி இது சரிப்பட்டு வராது, மேற்கொண்டு நம்ம தான் ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜங்கு கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறான். அவனுக்கு செம்ம ஷாக் ஆயிடுது. என்ன ஓயின் சொல்கிற, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு செம்ம ஷாக் ஆயிடுது. இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கும்போது, அது எப்படியோ தெரிஞ்சிச்சு, சரி அதை விடு, மேற்கொண்டு டேங்கோட கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும், நம்மளுக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது, நீ வந்து ஆஃபீஸ் போயிட்டு வா, பேலன்ஸ் விஷயம்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறா. ஜங்குக்கும் ஓயினும் குழந்தைங்களை கூப்பிட்டுக்கிட்டு ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு ஓயினோட பேரண்ட்ஸை பார்க்க வில்லேஜுக்கு வந்திருக்காங்க. ஓயினும் அவள் பேரண்ட்ஸ் கிட்ட என்ன விஷயமா வந்திருக்குன்னு சொல்கிறா. அவங்க ஃபர்ஸ்ட் ஓயின் சொன்ன விஷயத்துக்கு சம்மதிக்கல. அதுக்கப்புறம் ஜங்குக்கும் ஓயினும் எப்படியோ பேசி சம்மதிக்க வச்சிடுறாங்க. அதே சமயம் டேயிங் வந்து அந்த வில்லேஜுக்கு தான் வந்துட்டு இருக்கான். ஜங்குக் தான் டேயிங்க முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், ஸோ நீ உடனே கிளம்பி வில்லேஜுக்கு வான்னு சொல்கிறான். சரின்னு அவனும் கிளம்பி வந்துகிட்டு இருக்கான். ஜங்குக்கும் ஓயினும் எப்படியோ வந்த விஷயம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷமா இருக்கும்போது ஜங்குக்கு அவன் அசிஸ்டன்ட் கிட்ட இருந்து கால் வருது. அவனும் அட்டன் பண்ணி பேசுறான். பாஸ், இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஃபைலை செக் பண்ணி அப்ரூவல் பண்ணணும் பாஸ், உடனே நீங்க கிளம்பி ஆஃபீஸ்க்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஜங்குக்கும் உடனே ஓயின் கிட்ட போய், ஹனி ஒரு முக்கியமான ஃபைலை அப்ரூவல் பண்ணி சைன் பண்ணணும், ஸோ உடனே நம்ம இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஓயினும் சரி ஓகே, அதான் நம்ம வந்த வேலை தான் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் என்ன நம்ம கிளம்ப வேண்டியதுதான்னு சொல்கிறா. ஜங்குக் வந்து ஹனி உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு கேட்க, இல்லை ஜங்குக் நாளைக்கு குழந்தைக்கு டாக்டர் செக்கப் வேறு இருக்குது, ஸோ நாளைக்கு போகிறதுக்கு இப்போவே ஒன்றா போகலாம்னு ஓயின் சொல்கிறா. ஓயின் பேரண்ட்ஸ் வந்து ஜங்குக் கிட்டையும் ஓயின் கிட்டையும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் உடனே கிளம்புறீங்க, சென்னுசியாவும் எங்கள் கூட ஒரு 2 நாள் இருக்கட்டுமேனு கேட்க ஜங்குக்கும் சரி மாமா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 டேஸ் என்ன 1 மந்த் கூட இங்கே இருக்கட்டும், அதான் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்களா, அப்புறம் என்ன எனக்கு கவலைன்னு ஜங்குக்கும் சொல்கிறான். ஓயின் பேரண்ட்ஸ் கேட்குறாங்க, சென்னுசியாவும் உங்கள் ரெண்டு பேரையும் கேட்டு அழுகாமல் இருப்பாங்களான்னு கேட்கும்போது ஓயினும் ஜங்குக்கும் சிரிச்சுக்கிட்டே எங்கள் ரெண்டு பேரை கூட அவ்வளவா தேட மாட்டாங்க, பட் டேங்க தான் தேடுவாங்கன்னு சொல்ல ஓயினோட பேரண்ட்ஸும் கேட்குறாங்க எதனாலன்னு கேட்கும்போது, ஜங்குக் சொல்கிறான். ஏன்னா சென்னு ஜியாவும் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் டேயிங் தான் இவங்க ரெண்டு பேரையும் தன்னோட பிள்ளைங்களா பார்த்துக்கிட்டான். அந்த அளவுக்கு டேயிங்னா இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப இஷ்டம்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஓயினும் ஜங்குக்கும் இங்கேருந்து கிளம்புறாங்க. ஜங்குக் வந்து குழந்தைங்க கிட்ட சொல்கிறான், தாத்தா பாட்டி எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது சரியா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களோட வின்டர் பேர் வந்துருவாங்க, ரெண்டு பேரும் சமத்து பிள்ளைங்களா இருக்கணும்னு ஜங்குக் சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மியாவை கூப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. இதோடைய ஃப்ரெண்ட்ஷிப் டு லவ்ங்கிற ஒன் ஷாட்டோட எபிசோட் நம்பர் 19 வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Because I'm JK.